வறுமையின் கொடுமையையும் மனிதநேயத்தின் மகத்துவத்தையும் ஒரே நேரத்தில் வெளிப்படுத்தின ஒரு கண்கலங்க வைக்கிற சம்பவம் தான் இது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் பூண்டை கிராமத்தை சேர்ந்த கூலி தொழிலாளி தான் இந்த 46 வயசாகிற கமலக்கண்ணன். இவரோட மனைவி தான் வசந்தா. இவங்க 7 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க. இவங்களுக்கு மொத்தம் 4 குழந்தைங்க இருக்காங்க. 3 பொண்ணுங்களும் ஒரு பையனும். 4 பேரையுமே இவர் தனியாளா வேலை செஞ்சு படிக்க வச்சுட்டு வந்திருக்காரு. சிறுநீரக நோயால பாதிக்கப்பட்ட இவர் 4 மாசமாவே ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்திருக்காரு. வருமானமே இல்லாம குடும்ப வறுமை உச்சத்துக்கு போனதால 3 பொண்ணுங்களும் தங்களோட படிப்பை பாதியிலே விட்டுட்டாங்க. படிப்பை பாதியிலேயே விட்ட மன கஷ்டம், வறுமை ஒரு பக்கம்னு பல கஷ்டத்துல இருந்தவங்களுக்கு இன்னும் கஷ்டம் கொடுக்கிற மாதிரி அவங்க அப்பாவும் இறந்து போயிடுறாரு. அப்பாவை அடக்கம் பண்ணவே முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்த அந்த பிள்ளைகளுக்கு ஊர் மக்களெல்லாம் சேர்ந்து பணம் வசூல் பண்ணி அவங்க அப்பாவை நல்லபடியா அடக்கம் பண்ணியிருக்காங்க. அந்த பிள்ளைகளோட கஷ்டத்தை கேள்விப்பட்ட தமிழக முதல்வர் அவங்களுக்கு நேரடியாக கால் பண்ணி உங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் அரசு தரப்புல இருந்து செஞ்சு தரோன்னு உறுதி அளிச்சிருக்காங்க.